எந்த வகையான மீனாக நாம் இருக்கின்றோம்? வலையும் பிரிக்கப்பட்ட நேரத்திலே நாம் எங்கே இருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு கடலிலே ஒரு பெரிய வலை போடப்பட்டிருக்கிறது. அந்த வலையில சகல விதமான மீன்களும் சிக்கிக் கொள்ளக்கூடிய, பிடிபடக்கூடிய அளவுக்கு அந்த வலை அவ்வளவு பெரிதாக, அவ்வளவு சிறப்பான ஒரு வலையாக இருக்கின்றது. எது என்று பார்க்கின்றீர்களா? இயேசு கிறிஸ்து மத்தேயு 13வது அதிகாரத்திலே 47வது வசனத்திலே சொல்லுகிறார், அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்றார். அப்போ பரலோக ராஜ்யம் என்பது இந்த கடல் அளவுக்கு பெரியதாயும் எல்லா மீன்களையும் சேர்த்து கொள்ளும்படியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய வலையாக இருக்கிறது. ஆண் மீன், பெண் மீன், இல்ல இந்த ஜாதி அந்த ஜாதி இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எல்லாரையும் சேர்த்து கொள்ளக்கூடிய பெரிய வலை அங்கே பிரிக்கப்பட்டிருக்கிறது, விரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த வலைக்குள்ள எல்லா மீனும் வந்து சேரும். சேர்ந்த பிறகு ஒரு நாள் வரும். அப்பொழுது 48வது வசனத்திலே அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எரித்து போடுவார்கள் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நல்ல மீன்களை எல்லாம் கூடையில எடுத்து போட்டுருவாங்க. அது நித்திய நித்தியமாய் கடவுளோடு கூட மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா ஆகாதவைகள், கெட்டவைகள், தீங்கானவைகள், தவறானவைகள், கெட்டு போனவைகள், இவைகளை எல்லாம் எரித்து போடுவார்கள் என்று சொல்லுகிறது. எரி நரகத்திலே போடுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு வலை விரிக்கப்பட்டு நல்ல மீன், கெட்ட மீன், எல்லா மீனும் உள்ள இருக்குங்க. வலை என்பது இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உலகம் முழுக்க நமக்கு எச்சரிப்பாக வந்து கொண்டே இருக்கிறது. இந்த எச்சரிப்பை கேட்டும் வலைக்குள்ள இருந்து திருந்தின மீனாக இருந்தால் நான் கூடைக்குள்ள போவேன், இல்லைன்னா எரி நரகத்துக்குள்ள போய்விடுவேன், நித்திய நித்தியமாய் அழிந்து எரிந்து கொண்டிருப்பேன். ஆனால் கடவுளோடு கூட இருக்கும் பொழுது தேவ தூதர்களோடு கூட பாடிக்கொண்டு சந்தோஷமாய் இருப்பேன். எந்த வகையான மீனாக நான் நாம் இருக்கின்றோம். வலையும் பிரிக்கப்பட்ட நேரத்திலே நாம் எங்கே இருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். பிரியமானவர்களே, ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன்னு வைங்களேன், அதுல நிறைய வியூஸ் வரும், நிறைய லைக்ஸ் வரும், நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட நித்திய ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினாலே இதுக்கெல்லாம் வியூஸும் வராது, லைக்ஸும் வராது. இந்த வியூஸ் லைக்ஸுக்காக நாம இந்த வார்த்தைகளை ஷேர் பண்ணுகிறது இல்லை பிரியமானவர்களே. கர்த்தருக்காக நாம் ஒருவரும் கெட்டு போகாமல் இருக்க, நித்திய ஜீவனை அடைந்தவர்களாய் அவருடைய கூடைக்குள்ளாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் யாராவது ஆகாதவர்களாக போய் எரி நரகத்திற்குள்ளாக போகாதபடிக்கு அவர்களை காப்பாற்றுவதற்கு நாம் கடமை உள்ளவர்களாய் இருக்கின்றோம். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, வலை விரிக்கப்பட்டிருக்கின்றது. மீன்கள் எல்லாரும் வந்து சேர்ந்த பிறகு நீர் இழுக்கும் பொழுது நாங்க உம்முடைய கூடைக்குள்ளாக வர எங்களை ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.